என்ன சுவாமி இது இப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு பொழப்பே அதுதான். நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம உட்காந்துட்டுருக்கோம். பொம்பளை சிரிச்சா போச்சு, இருக்கிற இடமே தெரியாமல் போகிறாங்க. ஒரு பேச்சாளர் பேசினது. அந்த வார்த்தைகள் எனக்கும் தொலைச்சுது. அவங்க சொன்னது கரெக்டு. முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருக்கும். நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம உட்காந்துட்டுருக்கோம். எதையும் மாற்றி செய்யாதனால, எதையும் போராடி போகாதனால, இது போதும் அப்படின்னு நம்ம இருக்க இடம் கூட தெரியாமல் இருக்காங்க சிலர். அவங்க சொன்ன கதை தான். ஒரு குருநாதர் போகிறாராம், ஒரு தீர்த்த யாத்திரை போகிறார் அவர். அப்போது ஒரு இடத்துல ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சந்திக்கிறார். அங்கே 2 பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அது இல்லாமல் 2 பேர், அது இல்லாமல் 3 4 குழந்தைங்க, அப்படி இத்தனை பேருக்கும் ஒரு 7-8 பேருக்கு என்ன வாழ வழி இல்லாமல் இருக்காங்க. அவர் அதை பார்த்துட்டு ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்காங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அப்படி, ஒரு வேளை சாப்பிட்டு 2 வேளை பட்டினி கிடந்து அந்த மாதிரி. அப்போது அந்த குருநாதர் அவங்க கிட்ட கேட்டிருக்கார், என்ன பண்ணுறீங்க நீங்கள், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கார். அப்போது அந்த வீட்டு ஆண்மகன் சொன்னது அவரை ரொம்ப பாதிச்சிடுச்சு. இல்லை குருவே, இங்கே பாருங்க. அவர் அந்த வீட்டில் இருக்க ஆண் சொன்ன பதில், இல்லை சுவாமி, எங்ககிட்ட ஒரு மாடு இருக்குது, அது பால் கறக்கும். அந்த பாலை கொண்டு போய் விற்று அது எவ்வளோ வருதோ அதுதான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு, அப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயின்ட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிப்பா, அந்த மாடு உனக்கு எவ்வளவு பால் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது அவர் சொன்னது, அது என்ன சுவாமி, ரொம்ப கொஞ்சம் வயசான மாடு, அது ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ தான் கறக்கும். அதுக்கு போட சாப்பாடாவது போட்டாதானே அது கறக்கும், அதுக்குமே சில நேரத்துக்கு எங்களுக்கு வழி இருக்காது அப்படின்றப்போ இவர் சொல்லியிருக்கார், ஏன் நீங்கள் வேறு எதனா பார்க்க வேண்டியதானே? இல்லை சுவாமி, எங்கேருந்து நாங்கள் இந்த மாடை வச்சுக்கிட்டு ஏதோ போயிட்டுருக்கோம், பொழப்பு பார்த்துட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். உடனே குரு, சரிப்பா நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு குரு அவரோட இருந்த ஒரு 4 சீடர்கள் கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே அந்த குரு அந்த சீடர்கிட்டக்க கிட்டக்க கூப்பிட்டு ஒரு சீடர்கிட்டக்க ஒன்று சொல்கிறார்.
அந்த சீடர் பயந்துடுறார். என்ன சுவாமி இது இப்படி சொல்கிறீங்க, அவங்களுக்கு பொழப்பே அதுதான், அதை போய் இப்படி செய்ய சொன்னால் எப்படி சாமின்னு. அப்போ அந்த குரு சொல்கிறார், நான் சொன்னதை நீ செய், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாட்டை காட்டுக்கு விரட்டி விட்டுடுன்னு சொல்லியிருக்கார். உடனே இந்த சீடர் தான் பதறி கேட்டிருக்கார். சரி குரு சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டு அந்த மாட்டை அவன் துரத்தி விட்டுட்டு போயிட்டான், அவரோட போயிட்டான். இவங்க அதுக்கப்புறமா ஒரு 4-5 வருஷம் கழித்து அதே வழியாக வராங்க. குரு சொன்ன உடனே அந்த சீடர் அந்த மாட்டை துரத்தி விட்டுட்டார். அப்புறம் இவங்க 4 வருஷம் கழித்து வராங்களா, அப்போது அந்த சைடாக போகிறப்போ இந்த குரு வந்து ஒரு நல்லா ஒரு மாளிகை மாதிரி இருக்கிற வீட்டை காமிக்கிறார். காமிச்சு அங்கே போய் அவங்க இருக்காங்களா பாருன்னு சொல்கிறார். அந்த பழைய கதையை சொல்லி, அந்த மாடு இருந்த வீடு தான் அது, நீ போய் பாருன்னு சொல்கிறார். அப்போது அவன் ஆச்சரியப்படுறான், என்ன சொல்கிறீங்க சுவாமி, அந்த வீடு எப்படி இருந்தது, அவங்க பொழப்புக்கே வழி இல்லாமல் இருந்தாங்களே, அவங்க எப்படி சுவாமி இப்படி ஆயிருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்குறார். உடனே குரு சொல்கிறார், நீ போய் விசாரி, அங்கே போய் விசாரி, உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சீடரும் அங்கே போகிறார். அங்கே போனால் அவங்க தான் நல்ல நிலமையில இருக்காங்க. அப்போ அந்த சீடர் கேட்குறார், நீங்கள் எப்படி, நாங்கள் அப்போ போகிறப்ப நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இவ்வளோ நல்லா ஆனீங்க, நல்ல நிலைமைக்கு வந்தீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், அந்த வீட்டு ஆண் அவர் சொல்கிறார், அப்போது அவங்க திரும்பி வந்து பார்க்குறப்போ அவங்க நல்ல நிலைமை ஆயிட்டாங்க. அப்போ அந்த சீடர் கேட்குறப்போ அவர் சொல்கிறார், அந்த வீட்டு ஆண், நீங்கள் வந்து போன பிறகு அந்த மாடு காணாமல் போச்சு, எங்களுக்கு ஒரு பிழப்புமே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சு நாங்கள் உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு சோர்ஸாக கிடச்சி நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு. அப்போது சீடர் வந்து குரு கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி அவங்க நல்ல நிலைமைக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போது குரு சொல்கிறார், அன்னைக்கு நான் உன்னை மாடு துரத்த சொன்னனே அது இதுக்கு தான், அவங்க அது போதும், இதை வச்சு நம்ம பழச்சிக்கலான்னு அவங்க எந்த வேலையுமே செய்யாமல் இப்படியே இருந்தாங்க. அப்போது அவங்க பொழப்புக்கே அடுத்த வேலை சோத்துக்கே அவங்களுக்கு வழி தெரியல. ஆனால் அந்த வெளியில் வந்தாங்க பார்த்தியா, வெளியில் அவனு உழைச்சி முன்னேறினான் பார்த்தியா, அதுதான் அவனுக்கு படிப்பு, அதுதான் ஞானம், அதனால தான் அவனுங்க மேலே வந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாராம். அது கரெக்டு தானே? எத்தனை பேர் இப்படி இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இதை மாதிரி எத்தனை பேர் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வராமல் பயந்து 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 எதையுமே செய்யாமல் இருக்கிற இடமே தெரியாமல் போகிறாங்க. இது நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கும் பொருந்தும், பெரியவங்களுக்கும் பொருந்தும். ஒவ்வொரு பாடமாக எடுத்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை இவ்வளோதான் நம்ம வட்டம் அப்படின்னு உழைக்கிறதுக்கு கிடையாது. நம்ம போராடி முன்னேறி போகணும்னு ஒரு எய்ம் வச்சிட்டோம்னா அதன்படி போகலாம், ஜெயிக்கலாம். தோல்விகள் இருக்கத்தான் செய்யும், அதை கண்டு துவன்றக்கூடாது. போராடி போய்கிட்டே இருக்கணும், அப்போதான் நம்ம ஜெயிக்க முடியும். இது ஒரு பெரிய பாடம். பழைய படத்தில் ஒன்று, நாகேஷும் அவங்க ஒய்ஃபும் அவங்களோட உரையாடல் காமெடியாக இருக்கும். எப்படின்னா, அவங்க ஃபோனை எடுத்து உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படிம்பாங்க. நாகேஷ் உடனே ராங் நம்பர் சொல்லிட்டு உடனே வைக்க வேண்டியது தானே, நீ ராங் நம்பர் சொல்லிட்டு வைக்க வேண்டியது தானே அப்படிம்பார். உடனே அவங்க அப்படியே பாவம் தெரியுதுல்ல ராங் நம்பர்னு நீங்கள் வைக்க வேண்டியது தானே அப்படின்னு அவங்க கேட்பாங்க. உடனே இவர், யாரடி சொன்னது? அப்படியே நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு தெரியுது, உங்கள் குரல் ஃபோன்லேயே இனிமையாக இருக்கு, நீங்கள் அவ்வளவு அழகாக இருப்பீங்கன்னு யாரடி சொன்னதுன்னு இவர் கேட்பார். உடனே அவங்க, அப்படி நான் சொன்னனே உனக்கே மனசாட்சி இல்லையா, உன்னை பார்த்து நீ சொல்ல வேண்டியதுதானே, அம்மா அழகுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம்மா, அதெல்லாம் ஆசைப்படாதம்மான்னு வச்சிருக்க வேண்டியது தானே. நான் தான் பேசினேன், உனக்கு எங்கடி போச்சு புத்தி? என்னங்க நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க போல இருக்கேன்னு எப்படி சொன்னது? நீ தானே சொன்ன. ஆமா சொன்ன, தெரியாம சொன்ன. உனக்கு எங்க அறிவு போச்சு? நம்மளுக்கும் அழகுக்கும் எட்டுமா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. சந்திப்போமா நாளை சந்திப்போமான்னு யாரையா சொன்னது அப்படின்னு அவங்க. உடனே இவர், ஆமா சொன்ன, யாருக்கோ போடுற ஃபோனு வீட்டுக்கு வந்துடுச்சு, உன் வீட்டுக்கு வந்துச்சே, ராங் நம்பர்னு வச்சிருந்தீன்னா எனக்கு ஏண்டி தலையெழுத்துன்னுவார் அவர். உடனே அவங்க, ஆமா நான் சொல்லலை, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி அப்படின்னு அவங்க. உடனே நாகேஷ், அவ்வளவுதான், அன்னைக்கு விழுந்தவன் தான் போச்சு அப்படின்பார். உடனே இவங்க, அது தெரியுது இல்லையா, நீ அழகில்லைன்னு தெரியுது இல்லையா, நான் ராங் நம்பர்னு தெரியுது இல்லையா, நல்ல ஆம்பளையா இருந்தா இல்லைம்மா யாருக்கோ போட்ட ஃபோன் நம்பர் உனக்கு வந்துருச்சுமா வச்சிடுமான்னு வைக்க வேண்டியதானே. உடனே இவர், எங்க உடனே சிரிச்சியே சிரிச்சியே, அன்னைக்கே விழுந்தேனே, பொம்பளை சிரிச்சா போச்சு அப்படிங்கிறார் அவர். உடனே இவங்க, ஆமா அன்னைக்கு தான் சிரிச்சேன், அன்னைக்கு தான் நான் கடைசியா சிரிச்சேயா, என்னைக்கு உன்னை கட்டினேனோ கடைசியா அன்னிலிருந்து சிரிக்கலையா சிரிக்கலை. செமையா போயின்னு இருக்கோம் அந்த வாக்குவாதம். என்ன சொல்றீங்க? இப்படி எல்லார் வீட்லேயுமே நடக்கும் comedy.